சேலம் கிழக்கு மாவட்டம் வாழப்பாடி இந்திரா நகர் பகுதியில் உள்ள அம்பேத்கர் சிலையில் முன்பு சேலம் கிழக்கு மாவட்ட திமுக மற்றும் வாழப்பாடி வடக்கு ஒன்றிய திமுக, வாழப்பாடி தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சேலம் கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் கருணாநிதி அவர்கள் தலைமையில் வாழப்பாடி வடக்கு ஒன்றிய திமுக செயலாளரும் வாழப்பாடி வட்டார அட்மா திட்டக்குழு தலைவருமான எஸ் சி சக்கரவர்த்தி, வாழப்பாடி தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் மாதேஸ்வரன், திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சோமசுந்தரம் தமிழ்ச்செல்வன், திமுக கிழக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் முனைவர் சீனிவாசன், வாழப்பாடி நகர திமுக செயலாளர் பி சி செல்வம், பேளூர் நகர திமுக செயலாளர் சுப்பிரமணியன், பேளூர் பேரூராட்சி மன்ற தலைவர் ஜெயசெல்வி பாலாஜி, வாழப்பாடி பேரூராட்சி மன்ற தலைவர் கவிதா சக்கரவர்த்தி ஆகியோர் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளர் தனசேகரன், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் பழனிசாமி, கலைச்செல்வன், ரேவதி மாதேஸ்வரன், பேளூர் பன்னீர்செல்வம், கோபிநாத், பேரூராட்சி மன்ற கவுன்சிலர்கள் சாந்தகுமாரி சரவணன், ரஞ்சித்குமார், குமார், ஒன்றிய துணைச் செயலாளர் குறிச்சி பெரியசாமி, ஒன்றிய அவைத்தலைவர்கள் சோலை கோவிந்தன், மாணிக்கம், பொருளாளர் வேல்முருகன், மணிகண்டன், முன்னாள் கவுன்சிலர் கமல்ராஜா, சிற்றரசு உள்பட திமுக நிர்வாகிகள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் திரளாக கண்டு கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
முத்தமிழர் கலைஞர் வாழ்க! கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், அமித்ஷாவை கண்டிக்கிறோம், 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 பிஜேபியை கண்டிக்கிறோம், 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 பிஜேபியுடன் கள்ளக்கூட்டில் உள்ள அண்ணா திமுகவை கண்டிக்கிறோம், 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 அமித்ஷாவை கண்டிக்கிறோம், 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 சர்வாதிகாரி அமித்ஷாவை கண்டிக்கிறோம். டாக்டர் கலைஞர் புகழ் ஓங்குக! டாக்டர் கலைஞர் புகழ் ஓங்குக! தந்தை பெரியார் புகழ் ஓங்குக! தந்தை பெரியார் புகழ் ஓங்குக! டாக்டர் அம்பேத்கர் புகழ் ஓங்குக! டாக்டர் அம்பேத்கர் புகழ் ஓங்குக! டாக்டர் அம்பேத்கர் வாழ்க! டாக்டர் அம்பேத்கர் வாழ்க! தந்தை பெரியார் வாழ்க! தந்தை பெரியார் வாழ்க! முத்தமிழர் கலைஞர் வாழ்க! முத்தமிழர் கலைஞர் வாழ்க!
அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு. பாவக்கார அமித்ஷாவே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பாவக்கார அமித்ஷாவே பதவி விலகு. பாதுகாப்போம்.
பிஜேபியுடன் கள்ள கூட்டணியில் உள்ள அதிமுகவை நிராகரிப்போம்.
பிஜேபியின் கள்ள கூட்டணியில் உள்ள அதிமுக நிராகரிப்போம்.
அம்பேத்கர் புகழ் வாழ்க.
அம்பேத்கர் புகழ் வாழ்க.
அம்பேத்கர் புகழ் வாழ்க.
அம்பேத்கர் புகழ் வாழ்க.
பெரியார் புகழ் வாழ்க.
பெரியார் புகழ் வாழ்க.
பெரியார் வாழ்க.
பெரியார் வாழ்க.
முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்க.
முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்க.
முத்தமிழறிஞர் கலைஞர் புகழ் வாழ்க.
முத்தமிழறிஞர் கலைஞர் புகழ் வாழ்க.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
அம்பேத்கர் இழிவு செய்த அம்பேத்கர் அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பாவக்காரர் அமித்ஷாவை பதவி விலகு.
பாவக்கார அமித்ஷாவை பதவி விலகு.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவை மன்னிப்பு கேள்.
அமித்ஷாவை மன்னிப்பு கேள்.
கொலைகார பிஜேபி, உனக்கு அம்பேத்கர் என்றால் இலக்காரமா?
கொலைக்கார பிஜேபி, உனக்கு அம்பேத்கர் என்றால் இலக்காரமா?
சர்வாதிகாரி அமித்ஷாவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா?
சர்வதிகாரி அமித்ஷாவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா?
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
பிஜேபியை நிராகரிப்போம்.
பிஜேபியை நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
பிஜேபி கள்ளக்கோட்டில் உள்ள அதிமுக நிராகரிப்போம்.
பிஜேபி கள்ளக்கோட்டையில் உள்ள அதிமுக நிராகரிப்போம்.
அம்பேத்கர் வாழ்க.
அம்பேத்கர் வாழ்க.
பெரியார் வாழ்க.
பெரியார் வாழ்க.
முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்க.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வாழ்க.
சேலம் கிழக்கு மாவட்டம் தலைவாசல் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் அழகுவேல் அவர்கள் தலைமையில் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்களை கண்டித்து வீரகனூர் பேருந்து நிறுத்தம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இது ஆர்ப்பாட்டம், திமுகவின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். கொலைகார அரசே, கொடுங்கோல் அரசே, கொலைகார அரசே, கொடுங்கோல் அரசே, கொள்ளைக்கார அரசே, கொள்ளைக்கார அரசே, அம்பானி அதானி கூட்டாளி அரசே, அம்பானி அதானி கூட்டாளி அரசே, ஏழை வரிகளை சுரண்டி திங்கும் கொழுப்பெடுத்த அரசு, ஏழை வரிகளை சுரண்டி திங்கும் கொழுப்பெடுத்த அரசு, கோடீஸ்வரர்களுக்கு கொடி பிடிக்கும் பாசிச அரசு, கோடீஸ்வரர்.
கொடி பிடிக்கும் பாசிச அரசு. தெரு முதலாளிக்கு பால் பிடிக்கும் கோழை பாஜக அரசு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித் அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு. பாவக்காரன் அமித்ஷாவே பதவி விலகு. பாதுகாப்போம், பாதுகாப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள். கொலைக்கார பாஜகவே. உனக்கு அம்பேத்கர் என்றால் சர்வாதிகாரி அமித்ஷாவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா? எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
பாஜகவை நிராகரிப்போம்.
பாஜகவை நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
பாஜகவுடன் கள்ள கூட்டணியில் உள்ள அதிமுகவை நிராகரிப்போம்.
பாஜகவுடன் கள்ள கூட்டணியில் உள்ள அதிமுகவை நிராகரிப்போம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க.
புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க.
பேரறிஞர் பெரியார் வாழ்க. முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்க.
பெத்தநாயக்கன்பாளையம் மத்திய ஒன்றிய திமுக சார்பில் ஏத்தாப்பூரில் ஒன்றிய செயலாளர் வெள்ளாளப்பட்டி மூர்த்தி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஒன்றிய துணைச் செயலாளரும் ஏத்தாப்பூர் பேரூராட்சி மன்ற தலைவருமான காசி அன்பழகன், ஏத்தாப்பூர் நகர திமுக செயலாளர் பாபு என்கிற வெங்கடேஸ்வரன் உள்பட நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பாஜகவை நிராகரிப்போம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு.
அம்பேத்கரை பற்றி தவறாக பேசிய
அம்பேத்கரை பற்றி தவறாக பேசிய
அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
அமித்ஷாவே ராஜினாமா செய்.
அமித்ஷாவே ராஜினாமா செய்.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு.
அமித்ஷாவே பதவி விலகு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
அம்பேத்கரை பற்றி தவறாக பேசிய அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
அம்பேத்கரை பற்றி தவறாக பேசிய அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
அண்ணல் அம்பேத்கரை விடுதலை செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பாவக்காரன் அமித்ஷாவே பதவி விலகு. பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். பாதுகாவலரிலிருந்து அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள். கொலைகார பாஜகவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் இலக்காரமா? சர்வாதிகாரி அமித்ஷாவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் இலக்காரமா? சர்வாதிகாரி.
பெத்தநாயக்கன்பாளையம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து பெத்தநாயக்கன்பாளையம் பேருந்து நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பெத்தநாயக்கன்பாளையம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் அன்பு என்கிற தங்க மருதமுத்து அவர்கள் தலைமையில் பெத்தநாயக்கன்பாளையம் நகர திமுக செயலாளரும் பெத்தநாயக்கன்பாளையம் பேரூராட்சி மன்ற துணைத் தலைவரும் மான வெங்கடேசன் அவர்கள், பெத்தநாயக்கன்பாளையம் பேரூராட்சி மன்ற தலைவர் பழனியம்மாள் ராசாமணி, மாவட்ட பிரதிநிதி மகாலிங்கம் உள்பட நிர்வாகிகள் பலர் முன்னிலையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அங்க வைத்திருக்கக்கூடிய கொலைகார அமித்ஷாவை கண்டித்து நடக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பெத்தநாயக்கன்பாளையம் ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி அவர்களை தலைமையேற்றுக் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசு அமித்ஷாவை கண்டித்து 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 ஆர்ப்பாட்டம். அம்பேத்கரை அவமரியாதை செய்த அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசு.
பெத்தநாயக்கன்பாளையம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் பெத்தநாயக்கன்பாளையம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் சிவராமன் அவர்கள் தலைமையில் பெத்தநாயக்கன்பாளையம் வடக்கு ஒன்றிய திமுகவின் கருமந்துறை பேருந்து நிறுத்தம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பழங்குடியின நல வாரிய உறுப்பினரும் வடக்கு நாடு ஊராட்சி மன்ற தலைவருமான தாடி வெங்கடேஷ், தெற்கு நாடு ஊராட்சி மன்ற தலைவர் பூங்கொடி சிவராமன், ஒன்றிய துணைச் செயலாளர் ஜெயமுருகன், ஒன்றிய துணைச் செயலாளர் அப்துல்லா, ஊராட்சி மன்ற தலைவர்கள் உள்பட ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்களின் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின்
அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
நடவடிக்கை இழிவுபடுத்தியதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அமித்ஷாவே பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு. சட்டம் மாமேதையை இழிவுபடுத்திய அமித்ஷாவே பதவி விலகு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. ராஜினாமா செய், ராஜினாமா செய். அமித்ஷாவே ராஜினாமா செய். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
அண்ணா கொஞ்சம் முன்ன.
அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். அமித்ஷாவே ராஜினாமா செய். அமித்ஷாவே ராஜினாமா செய். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். அமித்ஷாவை கண்டித்து ஆர்ப்பாட்டம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு. ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். அமித்ஷாவே ராஜினாமா செய். அமித்ஷாவே ராஜினாமா செய்.
அமித்ஷாவை பதவி விலக்கு. அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை பதவி விலக்கு. சர்வாதிகாரி அமித்ஷாவே, சர்வாதிகாரி அமித்ஷாவே, அம்பேத்கர் என்றால் இளக்காரமா? எதிர்க்கிறோம், எதிர்க்கிறோம், சனாதன கொள்கையை எதிர்க்கிறோம், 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 சனாதன கொள்கையை எதிர்க்கிறோம். புரட்சியாளர் அம்பேத்கரை, பாபா சாஹேப் அம்பேத்கரை, பாபா சாஹேப் அம்பேத்கரை, அண்ணல் அம்பேத்கரை, அண்ணல் அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், பாஜக அரசை கண்டிக்கிறோம். பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு. எச்சரிக்கை, எச்சரிக்கை, பாஜக அரசுக்கு எச்சரிக்கை.